வணக்கம் நண்பர்களே, நான் இன்று முயற்சி திருவினை ஆக்கும் என்பதற்கு ஒரு சிறிய கதையை கூறப்போகிறேன். முயலும் ஆமையும் நண்பர்கள். முயல் முயலும் ஆமையும் ஒரு காட்டில் வசித்து கொண்டு இருந்தார்கள். ஆமை முயலிடம் கேட்டதாம், நீ என்னுடன் பந்தயத்துக்கு வர முடியுமா என்று கேட்டதாம். அது எப்பொழுதும் அந்த முயலை பார்த்த உடனே அவ்வாறு கேலி செய்யுமா, நீ என்னோடு பந்தயத்துக்கு வர முடியுமா? ஒரு நாள் முயல் துணிவோடு கண்டிப்பாக நாளை நான் உன்னோடு போட்டியிட வருகிறேன் என்று கூறியதாம். அந்த போட்டி தடத்திற்கு இருவரும் வந்து விட்டார்கள். போட்டியும் தயாராகிவிட்டது. ஆமைக்கும் முயலுக்கும் பந்தயம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஆமை மெல்லமாக நடந்து கொஞ்சம் மெதுவாக நடந்து நடந்து சென்றது. ஆ முயலானது விரைவாக சென்று திரும்பி பார்த்ததாம். முயல் ஆமை மெதுவாக வந்து கொண்டிருந்ததாம். ஏ அது எங்கே வரப்போகிறது என்று ஒரு மரத்தடியில் முயல் தூங்கிவிட்டாராம். ஆமை போட்டிக்கான தடத்தை தாண்டி வெற்றி பெற்று வெற்றி வாகையும் சூடிவிட்டாராம். இதை பார்த்த முயலுக்கு ரொம்ப பெரும் அசிங்கமாகிவிட்டது. இந்த கதையின் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்கின்றோம் என்றால், முயற்சி செய்தால் எல்லாராலும் எல்லா பணியும் செய்ய முடியும். நாம் எப்பொழுதும் யாரையும் புண்படுத்தக்கூடாது என்பதை நமக்கு சிறு வயதிலேயே நமக்கு இந்த கதையை சொல்லிக் கொடுக்கிறார்கள். முயற்சி செய்தால் கண்டிப்பாக யாராலும் எப்பொழுதுமே ஒரு உயர்ந்த இடத்தை அடைய முடியும். இது நிஜம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.